ஓட்டுநர்கள் நிறைய ஓட்டுநர்கள், டிரைவர் இது மாதிரி கடுமையான ஆஹ், ஓட்டுநர்கள் பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து அந்த பெரும்பாலும் சாதாரண மக்களுக்கே ஆஹ், உணவு பழக்கத்தை சாப்பிட்றது தெரியாது. அல்லது இவங்க உணவு பழக்கம் வந்து கடுமையான பசை உணவு சாப்பிட்றதுனால உடம்பு பெருத்து போகுது.
ஆமாங்க ஐயா.
உணவை பற்றி நிறைய மருத்துவ இப்ப ஓட்டுநர்கள் எங்கிட்ட நிறைய பேர் ஓட்டுநர்கள் ஒரு யானை குட்டி மாதிரி ஒருத்தர் வந்தார். இது கூட ஒருத்தர் வந்தார்.
ஆமாங்க.
அ- படம் கூட போட்டிருந்தேன் பார்த்தீங்களா?
அது நான் பார்க்கலைங்களேங்க ஐயா. பாக்
ஓட்டுநர் தான், ஏதோ ஒரு பகுதியை சேர்ந்தவர். அவர் எங்கேயோ ப- புத்தகம் வாங்கி படிச்சுட்டு ஒரு பத்து பன்னெண்டு கிலோ குறைச்சிருக்காரு. நீங்கள் ஆரம்ப பள்ளியில் சேர மாதிரி சேர்ந்து தான் நீங்கள் படிக்கணும்.
ஓ!
உடம்பை பற்றி தெரியாத யாரும் வர முடியாது. புத்தகம் வாங்கி படித்து அரைக்குறைய செஞ்ச ப- மறுபடியும் தெரியல அப்படின்னாரு. ஆஹ் அதை நீங்கள் த இது வந்து அ- உடம்பை பற்றி தெரிந்து கொள்ளணும்னா பள்ளிக்கூடத்தில் சேர்ந்து தான் படிக்கணும். அவ்வளோதான். படிச்சதுல தப்பு, வெங்கடேசனே படிச்சது தப்புன்ட்டார்.
புரியுதுங்க ஐயா. புரியுது.
வெள்ளைக்காரன் கல்வி தப்புன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இது படிச்சதுல தண்டம் தான். இந்தியாவில் வந்து நூறு வருஷமா படிக்கிறதுல தண்டம் தான். நூறு வருஷமா படிக்கிற அத்தனை பேரும் தண்டம் தான்.
புரியுதுங்க ஐயா.
நீங்க பள்ளிக்கூடம் போகிறது தண்டம் தான். அப்படி பார்த்திருந்தா வெங்கடேசன் வந்து தன்னோட நோயை குணமாக்கறதுக்கு நேரா அமெரிக்கா போயிருக்கலாம், இல்லை இங்கிலீஷ் இங்கிலீஷ் வைத்தியம் பார்த்துருக்கலாம், இங்கே எங்கேயோ போயிருக்கலாம். ஏன் வந்து அதெல்லாம் தப்புன்னு கண்டுபிடிச்சாரு? ஏன்னா நோ மருந்தினால் நோய் குணமாக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சுயமா ஆராய்ச்சி சுயமா ஆராய்ச்சி பண்றப்ப உடம்பே டாக்டரா மாறுது. அதுதான் விஷயமே. அப்ப உடம்பே டாக்டரா மாறுதுங்கிற பொழுது அப்ப நீங்க தொழிலே இதுதானா? இதுதானே கல்வி. அப்ப உடம்பு டாக்டரா, அதுதான் நோயற்ற வாழ்வு. நோயற்ற வாழ்வு எங்க போய் படிப்பீங்க? சரி, நோயற்ற வாழ் ஆஹ் படிச்சா பணம் வரும் ரைட்டு, படிச்சா வேலை கிடைக்கும் ரைட்டு. ஆரோக்கியம் எங்க கிடைக்கும்? ஆரோக்கியம் படிச்சா ஆரோக்கியம் வந்துருமா? படிச்சா அறி ஆஹ் படிச்சா அறிவு வரும்னு சொல்றீங்க.
வராதுங்க ஐயா.
சில பேர் படிச்சா வேலை கிடைக்கும்னு சொல்றீங்க. படிச்சா ஒரு எத்தனையோ ஆயிரம் லட்சக்கணக்கான படிப்பு இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி வேலை கிடைக்குது. அஹ் ஓட்டுநருக்கு படிச்சீங்கன்னா ஓட்டுநர் வேலை கிடைக்குது. மருத்துவருக்கு படிச்சா மருத்துவர் வேலை கிடைக்குது. ஆசிரியர் படிச்சா இப்படி கிடைக்குது, ரைட்டு. அப்படின்னா ஆரோக்கியம் கிடைக்கணும்னா எந்த மருத்துவம் படிக்கிறது? ஆரோக்கியம் வேணும், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு எந்த மருத்துவம் படிக்கிறது?
புரியுதுங்க ஐயா. இப்ப நீர் மட்டும் தான் ஐயா.
அஹ் அப்ப நீர் மருத்துவம் படிக்காம எப்படி ஆரோக்கியம் வரும்? கரெக்டாக வந்து நிற்கிது. இயற்கை தான் அந்த இரண்டாயிரம் ஆண்டுக்கு அப்புறம் கரெக்டாக கண்டுபிடிச்சி வெங்கடேசன்கிற ஒரு அறிவாளி முன்னாண்ட கண்டுபிடிச்சி கொடுத்துட்டு போயிடுது. அவரே வந்து நூற்றி அஹ், தொண்ணூற்றி நாலு கிலோ தொண்ணூற்றி நாலு கிலோ யானைக்குட்டி மாதிரி இருந்து பல நோய்கள் இருந்து அழிந்து கெட்டு போய் தான் கடைசியில் நீர் பயிற்சிக்கு வர்றாரு. அவரு ஆராய்ச்சி பண்ணி கடுமையாக போராடி தான் கண்டுபிடிக்கிறார். அப்ப இதுதான் அறிவியல். இப்போ ஒவ்வொரு மருத்துவத்தையும் ஒருத்தர் கண்டுபிடிச்சிருப்பாங்க.
புரியுதுங்க ஐயா.
இயற்கை மருத்துவர் ஒருத்தர் கண்டுபிடிச்சிருப்பாங்க, அலோபதி ஒருத்தர் கண்டுபிடிச்சிருப்பான், ஆயுர்வேதத்தை ஒருத்தர் கண்டுபிடிச்சிருப்பான், சித்தா ஒருத்தர் கண்டுபிடிச்சிருப்பான், ஹோமியோபதி ஒருத்தர் கண்டுபிடிச்சிருப்பான், அங்குப்பச்சை ஒருத்தர் கண்டுபிடிச்சிருப்பான், சைனா மருத்துவ ஒருத்தர் கண்டுபிடிச்சிருப்பான், யுனானி ஒருத்தர் கண்டுபிடிச்சிருப்பான். அதுக்கு ஒரு தத்துவம்லாம் இருக்கும். ஆனா எதுலேயுமே ஆரோக்கியம் இல்லையே.
ஆமாங்க ஐயா.
ம். அப்ப இனிமேல் படிக்க வேண்டியது இதுதான். அதனால அஹ், பொருளாதார வசதி இருக்கிறவங்க சேர்ந்து தான் படிக்கணும், வேறு வழியே இல்லை. சேர்ந்து படிச்சுட்டு நீங்க நோயற்ற செல்வத்தை இதுல பெற்றுக்கலாம்.
ம்.
அப்புறம் நீங்க அஹ், இதையவே தொழிலாகவும் செய்யலாம், அல்லது தலைவிதியன்னு சொல்லிட்டு பழையபடி அதுல போய் மாட்டிக்கிட்டாலும் சரி, எந்த தொழில போய் போறீங்க அது போய் மாட்டிக்க வேண்டியதுதான். மாட்டிட்டு சீரழிஞ்சு சின்ன படம் வேண்டி சாக வேண்டியதுதான்.
ஐயா, இப்ப நம்ம உணவு முறை எடுத்துக்கும் போது நம்ம எந்த தொழில் பண்ணாலும் சிறப்பு தானங்க ஐயா. அப்படி பண்ண முடியாது, அது மாத்திக்க முடியாதுங்க ஐயா.
உணவு உணவு இல்லாமையே வேலை செய்யல.
நம்ம உணவு முறை நம்ம தெரிஞ்சுக்கணும்.
உணவு இல்லாமலே வேலை செய்யல. உணவுக்கும் வேலைக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது.
இப்ப அளவான பொருளாதாரம் இருந்தா போதும் ஐயா. நம்ம இதை உணவு முறை கத்துக்கிட்டாலே நம்ம அளவான பொருளாதாரம் இருந்தா போதும். அளவான இது வாழ்வியல் முறைக்கு வந்துட முடியும்.
ஆஹ் அந்த புத்திக்கு வரணும். அ- அது வீட்டுக்காரிக்கு புரிய வைக்கணும்.
அது புரியுது.
வீட்டுக்காரிக்கு புரிய வைக்கணும்.
ஆமாங்க ஐயா.
வீட்டுக்காரிக்கு புரிய வைக்கணும். குழந்தைகளை வந்து இயற்கை உணவுக்கு மாத்தி விட்டுறணும்.
புரியுது.
இந்த இயற்கை உணவு வாங்குறதுக்கு மட்டும் காசு இருந்தா போதுமானது.
புரியுதுங்க ஐயா.
இயற்கை உணவு பார்த்துட்டு சமையல் இருந்து ஒழிச்சிடணும். சமையல் கட்ட ஒழிச்சிடணும்.
புரியுதுங்க ஐயா.
சமையல் கட்ட ஒழிச்சு ஒழிச்சிடணும். என்ன ஒரு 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 வருஷத்துக்கு முயற்சி பண்ணா போதும். அப்புறம் எல்லாரும் உடம்பு சுத்தமாயிரும். அவங்களுக்கு உணவு பழக்கம் தேவையில்லை. ஒரு பழ வாழைப்பழம் சாப்பிட்டே போயிட்டே இருக்க வேண்டியது. ஏதோ ரெண்டு வாழைப்பழம் சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு போ- சமையல் பண்ண தேவையில்லை, கேஸ் வாங்க தேவையில்லை, தீவனம் வாங்க தேவையில்லை, ரேஷன் கடைக்கு போக தேவையில்லை, எதுக்கும் போக தேவையில்லை. வேணும்னா பழம் வாங்கி வச்சுக்க வேண்டியதுதான். அவ்வளவு. இதுதான் இதுதான் என்னால முடியும். அவ்வளவுதான். எளிய வாழ்க்கை, எளிய உணவு, எளிய வாழ்க்கை. ஆறு ஆ- ஆரோக்கியத்துல ராஜா, உணவுல ஏ- அஹ் உணவில் ஏழை. உணவுல பிச்சைக்காரன், ஆரோக்கியத்துல பணக்காரன். உணவில் பிச்சைக்காரனா இருக்கணும், ஆரோக்கியத்துல பணக்காரனா இருக்கணும்.
புரியுதுங்க ஐயா.
அவ்வளவுதான். அப்ப இதுக்கு இதுக்கு இதை இந்த தொழில்நுட்பத்தை கத்துக்கிட்டீங்கன்னா இதுக்கான பணமும் உனக்கு கொடுத்துருவோம். இப்ப உங்களுக்கு உங்க உங்களுக்கு என்ன நோய் இருக்கோ, ஆஹ் என்ன பிரச்சனையை தீ- தீர்த்துக்கிட்டீங்களோ அதுவே நீங்க விளம்பரம் பண்ணலாம். ஆஹ் உங்க யூடியூப்ல நான் பேசுற மாதிரி புத்தகத்தை வச்சு பே புத்தகத்தை வச்சு தான் பேசணும்.
ஓ, புரியுதுங்க ஐயா.
இனி என்ன பேச தேவையில்லை. புத்தகத்துல என்ன சொல்ல அதன்படி இருந்தேன், இதோ நல்லாயிட்டு ஆஹ் வாங்க நான் இந்த மாதிரி செலவு பண்ணி கத்துக்கிட்டேன், நீங்களும் செலவு பண்ணி கத்துக்கலாம்.
புரியுதுங்க. புரியுதுங்க ஐயா.
அப்போ வருஷ வருஷத்துக்கு ஒரு பத்து பேர் உங்களுக்கு என்ன உ- என்ன பொருளாதாரம் எதிர்பார்க்குறீங்களோ அந்த பொருளாதாரத்துல வருஷத்துக்கு பத்து பேர்த்துக்கு சொல்லி ஒரு ஆளுக்கு ரெண்டு லட்சம்னு வச்சா பத்து பேர்த்துக்கு ரெண்டு இருபது லட்சம் ஆச்சு. இதுக்கு மேல என்ன வேணும்? அவன் எங்க வேணாலும் தப்பிக்க முடியாது. பைல்ஸ் ஆப்ரேஷனுக்கு அஞ்சு லட்சம் வேணும். ஓட்டு எந்த ஓட்டுநருக்கு பைல்ஸ் இல்லாம இருக்குது? எல்லா ஓட்டுநரும் தின்னு பொதுவாக பூரா ஆஹ், சாதாரண உணவை தின்னு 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 தவிர மலம் போகாம எல்லாம் ஒட்டுக்குடல் ஆப்ரேஷன் பண்ணி அதுக்கு நாலு லட்சம் மூணு லட்சம் நாத்தம் அடிக்கும். உடம்பு கெட்டு போய் அழுகி போய் தொப்பையும் தொண்டையுமா அசிங்கரமா இருக்கிறாங்க. உலகமே இந்த லட்சணத்துல தான் இருக்கு.
ஆமா. ஆமாங்க ஐயா.
இப்ப இதுதான். இப்ப நீங்க கேள்வி எப்ப இப்பதான் இப்பதான் அதான் இது வந்து எப்படின்னா சுய சுய அறிவை தூண்டி விடுதல், சுய கேள்வியை தூண்டி விடுதல், சுய ஆராய்ச்சியில் ஈடுபடுதல், ஆஹ் மனதை ஆராய்ச்சியில் ஈடுபடுதல், அறிவை மன ஆராய்ச்சியில் ஈடுபடுதல், ஆஹ் உ- ஆஹ் உடம்பு எப்படி ஓய்வு எடுக்கிறது, மனம் எப்படி திருப்தி அடைகிறது, உள்ளே இருக்கிற உயிர் ஆன்மா வெற்றிடம் அது எப்படி தூய்மையா தூய்மை அடைகிறது, உடல் சார்ந்த விடுதலை, மனம் சார்ந்த விடுதலை, ஆன்மா சார்ந்த விடுதலை எல்லாமே ஓய்வு நடைக்கு செல்லுது. இதுதானே அஹ், மூன்று வகையான ஓய்வு பத்தி தானே எழுபத்தி தொண்ணூறாம் பக்கம் என்னது தொண்ணூத்தி ஆறு, தொண்ணூத்தி ஏழு, தொண்ணூத்தி ஒன்பது. அதாவது யோகம் மூன்று வழிகளில் யோகம் மூன்று வழிகளில் உதவி செய்கிறது. யோகம் மூ யோகம் மூன்று வழிகளில் உதவி செய்கிறது.
சரிங்க ஐயா.
முதலாவதாக மிக உயர்ந்த உடல்நலத்தை அது தருகிறது. இரண்டாவதாக ஆழ்ந்த மன ரீதியான ஓய்வை தருகிறது. மூன்றாவதாக யோகம் ஆத்மாவுடன் தொடர்பு கொண்டிருப்பதால், ஆ விண்வெளியோடு, ஆத்மாங்கிறது விண்வெளி, வேற ஒன்றும் இல்லை. ஆ, விண்வெளி உயிர் அங்கதான் இருக்கு. சில பேர் சொல்லுவானுங்க, ஆஹ் உயிர் எங்கே இருக்கிறது? ஏழு கடல் தாண்டி இருக்குது. உயிர் எங்கே இருக்குது? அது பல கடல் தாண்டி இருக்குதுன்னு சினிமால எல்லாம் சொல்லுவாங்க, வசனம் சொல்லுவாங்க. இந்த ராணியோட உயிர் எங்க இருக்குது? ஏழு கடல் தாண்டி இருக்குது. இந்த ராஜாவோட உயிர் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க ஐயா.
ஆனா உயிர் என்பது ஆகாய சக்தி தான் உயிர். இந்த ஆகாயம் தான் மன மன மனம்ங்கிற ஒரு ஃபோர்ஸ் அங்கதான் இருக்கு.
ஓ!
அந்த ஃபோர்ஸ் எங்கேயும் வியாபித்திருக்கிறது. அதான் விஷயமே. இங்கதான் இருக்குன்னு யாரும் சொல்ல முடியாது. எந்த இடத்துல ஈர்ப்பு விசை இருக்குன்னு யாரும் சொல்ல முடியாது.
புரியுதுங்க ஐயா.
எந்த இடத்துல விலகு விசை இருக்குன்னு யாரும் சொல்ல முடியாது. எந்த இடத்துல மனம் இருக்குன்னு யாரும் சொல்ல முடியாது. குறிப்பிட்ட இடத்தை புள்ளி வச்சு சொல்லவே முடியாது. மாட்டிக்கிட்டானுங்க, எல்லா விஞ்ஞானிகளும் மாட்டிக்கிட்டாங்க.
ஓ!
ஈர்ப்பு பூமியில ஈர்ப்பு விசை, பூமி விசை, பூமியில ஈர்ப்பு விசை இருக்குன்னு சொல்றீங்க. எங்க எந்த இடத்துல ஈர்ப்பு விசைக்குன்னு காட்ட சொல்லுங்க பார்க்கலாம். எல்லா இடத்துலயும் ஈர்ப்பு விசை இருக்கும். பூமியுடைய மையம் என்ன? இது வரைக்கும் பூமியுடைய மையம் இது வரைக்கும் யாரும் கண்டுபிடிக்கல.
ஓ!
பூமியோட சென்டர் அது ஆஹ், தெரியாது. இப்ப பூமிக்கே சென்டர் கண்டுபிடிக்க மேல இது என்ன விஞ்ஞானம்?
தெரியாது.
இப்ப அப்ப விண்வெளிக்கும் சென்டர் கிடையாது, பூமிக்கும் சென்டர் கிடையாது, கண்டுபிடிக்க முடியாது. உன்னுடைய அறிவெல்லாம் பயன்படாது.
சரிங்க.
உன்னுடைய அறிவெல்லாம் இயற்கை, உன்னுடைய அறிவெல்லாம் பயன்படாது. அதனாலதான் ஈர்ப்பு விசை எங்கே இருக்குது தெரியாது, அஹ் விலகு விசை எங்க இருக்குது தெரியாது, மனம் மனம் விசை எங்க இருக்கிறது, மைண்ட் ஃபோர்ஸ் எங்க இருக்கிறது, மைண்ட் ஃபோர்ஸ் இருக்கிறது எங்க இருக்குன்னு தெரியாது, ஈர்ப்பு விசை இருக்கிறது எங்க இருக்குன்னு தெரியாது, விலகு விசை இருக்கிறது எங்க இருக்குன்னு தெரியாது, ஒளி எங்க இருக்கு, ஒளி தெரியும் ஆனா எங்க இருக்குன்னு தெரியாது, அது எந்த இடத்துல குறிப்பா இருக்குன்னு தெரியாது.
புரியுது.
இப்படித்தான் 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 வந்தா ஒத்துக்கணும், அவ்வளவுதான், நடவடிக்கை தான். ஆக இதுதான் கல்வி முறைங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. அப்ப படிச்ச இப்ப படிச்சதில்லை, நானே படிச்சதை ஒத்துக்கிறது. நானே பியூசி படிச்சுட்டு கடைசி இதை தான் படிச்சுட்டு இருக்கிறேன்.
<chuckles>
ஆ?
புரியுதுங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
ஆ, அதுதான் விஞ்ஞானம். ம். அப்போ அஹ், மாத்திரைகள் மரு அப்புறம் அதுக்கப்புறம் சொல்றாரு, அதே மருத்துவர் தான் சொல்றாங்க. அதே மருத்துவர், அந்த மருத்துவர் பேர் ரிச்சர்ட் சாமிஸ், அவர் எம்டி. அவரே இதை எழுதுறாரு.
சரிங்க.
மாத்திரைகள் ம- ஒரு எம்டி டாக்டர், அவர் ஆராய்ச்சி பண்ற, அதாவது ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ட- மருத்துவர்கள், பல்துறை தத்துவத்தை தெரிந்த மருத்துவர்கள் நமக்கு தேவை. பல்வரி பல்துறை பல் மரு அதாவது பலதுறை பலதுறை மருத்துவ தத்துவத்தை உள்வாங்கிய மருத்துவர்கள் ஆலோசனை நமக்கு தேவை. இந்தியாவில் அப்படி அப்படி அந்த மாதிரி யாருமே இல்லை.
ஓ!
ஏன்னா அவங்களே திருட்டு பயலுங்க.
சரிங்க.
ஒரு மருத்துவத்தில் ஒரு மருத்துவம் தான் சிறந்ததுன்னு யாரும் சொல்ல முடியாது. ஒரு மருத்துவம் தான் சிறந்தது என்று யாரும் சொல்ல முடியாது.
ஓ!
அப்படி பார்த்தா அவங்க மருத்துவத்தில் காப்பாற்ற வேண்டியதானே? அவங்க அந்த நோயாளிட்டு இருந்து பணம் புடுங்கிறதுல தான் திட்டம்.
ஆமாங்க.
நோயாளிட்டு இருந்து லட்சக்கணக்கில் புடுங்குவது தானே மருத்துவத்தினுடைய வேலையா இருக்குது.
ஆமாங்கய்யா.
குறைந்த செலவில் நோயை குணமாக்குற யோகிதை இல்லாத அப்புறம் எதுக்கு அது? அப்படின்னு குறைந்த செ அப்படின்னா அதிகமா செலவு செஞ்சு அதிகமா செலவு செஞ்சு யார் ஆயிரம் ஆண்டு வாழ்ந்திருக்காங்க? தொண்ணூறு வயசு கிழவனுக்கு பத்து லட்சம் வாங்குறாங்க. தொண்ணூறு வயசு கிழவன் எப்படியே நல்லாகும்? அது கெட்டு போன உடம்பு.
ஆமாங்க ஐயா.
பேசாம தொண்ணூறு வயசு ஆட்ட முதுமக்கள் தாலியில போட்டு அப்படி ஓரமா வச்சிட வேண்டியதுதான். கிராமத்துல கொண்டு அந்த காலத்துல பாத்தீங்கன்னா தொண்ணூறு வயசு ஆயிடுச்சுன்னா எதுவுமே இயங்காது. கரெக்டாக ஒரு தாலி செஞ்சு அப்படியே படுக்க வச்சு அப்படியே வச்சிருவாங்க. அது அப்படியே ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் உயிர் இருந்து அப்படியே போயிடும். அதுதான் சரி, அதுதான் மருத்துவம்.
புரியுது.
இப்ப க- தொ- தொண்ணூறு வயசு கிழவனுக்கு வைத்தியம் பார்க்க அதுக்காக அறுவை சிகிச்சை பண்ணணுங்க. அடேங்க அப்பா, அவனுக்கு சொல்ற பொய் இருக்கு. ஏ தொண்ணூறு வயசு கிழவனுக்கு எதுக்கே அறுவை சிகிச்சை?
<laughs>
உடனே இவங்க தாத்தாவை காப்புன்னு பா- தாத்தனுக்கு எதுக்கடா வைத்தியம்? அவன் போறவன் கட்டையில போறவனுக்கு அவனுக்கு எதுக்கடா வைத்தியம்?
புரியுது.
அவனை காப்பாத்தி என்ன பண்ண? அந்த தாத்தா என்ன பெரிய அங்க ஏன் திருமணம் பண்ண போறாரா இல்ல என்ன? என்ன அவருக்கு என்ன பங்களிப்பு இருக்குது? எல்லாம் முடிஞ்சு போச்சு. சரி, முடிச்சுக்கலாம். ஆக அஹ், மாத்திரைகள் மருந்துகள் மூலிகை வைத்தியங்கள் ஆகியவற்றை முழுக்க இருப்பது தப்பு.
ம்.
ஆக அப்படின்னா எதுக்கு இந்த மாத்திரை மருந்துகள் மூலிகைகள் சாப்பிட்றாங்க? மாத்திரைகள் மருந்துகள் மூலிகைகள் முழுக்க இருப்பது அஹ், முழுக்க நம்பி இருப்பது தவறுனா, அப்படின்னா இந்த மாத்திரைகள் மருந்துகள் மூலிகைகள் என்ன போய் உடம்புக்குள்ள போய் என்ன செய்தது? எல்லாரும் எல்லாரும் இ- இதுல ஏதாவது ஒன்று சாப்பிடுவோம். ஒன்று மாத்திரை சாப்பிடுவாங்க, அல்லது மூலிகை சாப்பிடுவாங்க, அல்லது மருந்து சாப்பிடுவாங்க. அது போய் உடம்புக்குள்ள என்ன பண்ணுது? அதுல எழுதியிருக்காரு பாருங்க, அதை படிங்க. அதுல கடைசியில வரி எழுதியிருப்பாரு பாருங்க. ஆ
தொண்ணூத்தி ஒன்பது பக்கமா ஐயா? தொண்ணூத்தி ஒன்பதாங்க ஐயா?
நூறாம் ஆ நூ ஆ நூறாம் பக்கம்.
பல ஃபர்ஸ்ட்ல இருந்தே படிங்க, மேல இருந்து படிக்கணும் ஐயா.
இல்ல, கீழே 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 வருது பாருங்க.
ஐயோ.
ஆமா, ஆ.
மருந்து மாத்திரை மருந்துகள் மூலிகை வைத்தியங்கள் ஆகியவற்றை முழு நம்பி முழுக்க நம்பி இருப்பது தவறு. அந்த நம்பிக்கையும் பழக்கமும் நோயின் அறிகுறிகளை மறைத்து வைத்து நோயை அதிகப்படுத்துவதில் ஈடுபடுகின்றன.
ஆ, திருப்பி நெருக்க படிங்க. அதே திருப்பி திருப்பி படிங்க. திருப்பி படிங்க, நெருக்க படிங்க.
மாத்திரைகள் மருந்துகள் மூலிகை வைத்தியங்கள் ஆகியவற்றை முழுக்க நம்பி இருப்பது தவறு. அந்த நம்பிக்கையும் பழக்கமும் நோயின் அறிகுறிகளை மறைத்து வைத்து நோயை அதிகமாக்குவதில் ஈடுபடுகின்றன.
சொல்றது யாரு? மருத்துவர்கள். அதுதான் பல்துறை சார்ந்த மருத்துவர்கள். அப்ப எதுக்காக மருந்து மா- எதுக்காக மருந்து மாத்திரை சாப்பிடுறாங்க எல்லாரும்?
மறைச்சு வைக்கிறதுக்காக தாங்க.
மறைச்சி வச்சதுக்கு அப்புறம் அந்த நோய் என்ன ஆகுது?
அந்த வியாதி இன்னும் தீவிரமாகுது, அதிகம் வேற மாறி உடல்ல கெட்டு போகுது.
அப்ப மருத்துவர்கள் தப்பா தானே மருந்து கொடுக்குறாங்க. மருத்துவர்கள் உண்மை சொல்லிட்டாங்க. மருத்துவர்கள் உண்மை சொல்லிட்டாங்க. அப்பா உணவு சா உன்னை வந்து நோயை அதிகமாக்குறதுக்கு தான் மருந்து கொடுக்குறேன் அப்படின்னா, ஆஹ், நோயை ம நோயை அதிகமாக்குவதற்கு தான் மருந்து மாத்திரை கொடுக்கப்படுது தவிர நோயை குறைப்பது அல்ல.
புரியுதுங்க ஐயா.
இவ்வளவுதான் விஷயம். சிந்திங்க. மறுபடியும் அப்புறம் நாலரை மணிக்கு நாலரை மணிக்கு பேசலாம். அப்புறம் இரவு எட்டு மணிக்கு பேசலாம். சரியா? நன்றி.
நன்றிங்க ஐயா.